ராகதேவன் மேஸ்ட்ரோ இளையராஜா அவர்கள் சங்கத்தில் பாடாத பாடலை மலையாளம், தெலுங்கு, அதன் தமிழ் டப்பிங் பதிப்பு உட்பட மற்றும் ஹிந்தி படங்களில் மீண்டும் மீண்டும் பயன்படுத்தினார். எந்த எந்த படத்தில் இந்த Tune ஐ பயன்படுத்தினார் என்று இந்த பதிவில் பார்ப்போம். தும்பி வா பாடல் அவரது முந்தைய சங்கத்தில் பாடாத பாடலின் தழுவல் ஆகும். இயக்குனர் பாலு மகேந்திராவின் வேண்டுகோளின் பேரில் இளையராஜா மலையாளத்தில் ஓலங்கள் படத்திற்காக இந்த பாடலை மீண்டும் பயன்படுத்தினார். மேலும் இந்த பாடல் பெரும் புகழை பெற்றது. பாலு மகேந்திராவின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறாம் ஆண்டு தெலுங்கு படமான நிரீக்ஷனா படத்தில் ஆகாசம் ஈனாதிடோ பாடலில் மீண்டும் அதே Tune பயன்படுத்தப்பட்டது.
ఆకాశం ఏనాటిదో అనురాగం ఆనాటి.
நிரீக்ஷனாவின் டப்பிங் படம் தமிழில் கண்ணே கலைமானே படத்தில் நீர்வீழ்ச்சி தீ முத்துதே என்ற பாடல் மீண்டும் அதே Tune பயன்படுத்தப்பட்டது.
நீர்வீழ்ச்சி தீ மூட்டுதே, தீ கூட குளிர் காயுதே. நீர்வீழ்ச்சி தீ மூட்டுதே, தீ கூட.
பாலு மகேந்திரா இந்த டியூனை மிகவும் விரும்பியிருக்கிறார். ஆகவே அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறாம் ஆண்டு வெளிவந்த ஹிந்தி திரைப்படமான அவர் ஏக் பிரேம் கஹானியில் திங்கள் டூ கர் பாடலில் மீண்டும் இந்த டியூனை அவருடைய படத்தில் உபயோகித்து உள்ளார்.
இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு ஹிந்தி திரைப்படமான பாவில் கம் சம் கம் என்ற பாடலிலும் இந்த Tune பயன்படுத்தப்பட்டது. பாலிவுட்டில் தொழில்முறை சிறப்பை கௌரவிக்கும் வகையில் இந்தியாவில் ஆண்டுதோறும் நடத்தப்படும் ஒரு விருது ஸ்கிரீன் அவார்ட், அதில் பதினாறாவது ஸ்கிரீன் அவார்ட் பா படத்திற்கு சிறந்த பின்னணி இசைக்கான விருது மேஸ்ட்ரோ இளையராஜாவுக்கு வழங்கப்பட்டது.
இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் ஒரு லைக்கை போட்டு போங்க. நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் பார்க்கலாம்.